இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இதோ தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்வின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலானது திருப்பாடல் முப்பத்தி மூன்று. இதன் முன்மொழி வசனமாக நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் உரிமை சொத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பேறு பெற்றோர். அந்த உரிமை சொத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நாமே. அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். நம்மை அனுதினமும் காத்து பராமரித்து வருகின்ற கடவுள் நமக்கு தந்தையாக இருக்கின்றார். தந்தைக்குரிய அன்போடும் தந்தைக்குரிய பாசத்தோடும் தந்தைக்குரிய அரவணைப்போடும் அவர் என்றும் நம்மோடு இருக்கின்றார். அவர் நம்மோடு என்றும் பயணிக்கின்றார். அதன் மூலமாக அவருடைய உடன் இருப்பையும் அவருடைய பாதுகாப்பையும் நமக்கு அனுதினமும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் தந்தைக்குரிய அன்போடும் தந்தைக்குரிய பாசத்தோடும் நாம் அவரை அன்பு செய்கின்றோமா? நாம் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோமா? நாம் அவரை நாடி செல்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். கடவுள் ஒருபோதும் நம்மை எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை கைவிடுவதில்லை. இக்கட்டான நேரத்திலும் நாம் துன்ப வேளையிலும் அவர் நம்மோடு இருக்கின்றார். எனவே அதேதான் இன்றைய திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இன்றைய திருப்பாடல் அதேதான் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவர் வானில் நின்று பார்க்கின்றார். அவர் மனிதர்கள் அனைவரையும் அவர் காணுகின்றார். நாம் போகுவதையும் வருவதையும் நாம் செய்கின்ற செயல்களையும் அவர் அனுதினமும் கண்காணித்து கொண்டிருக்கின்றார். அனுதினமும் அவர் அதனை அறிந்தவராக இருக்கின்றார். எனவே நாம் துன்பத்தில் இருக்கின்ற போதும் வேதனைகள் இருக்கின்ற போதும் அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகி செல்வதில்லை. மாறாக நம்மை தேடி வந்து நம்மை அரவணைத்து நம்மை பாதுகாத்து அதன் மூலமாக அவர் நம் மீது வைத்திருக்கின்ற அன்பினை அவர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு பிள்ளை தந்தை மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் வைத்திருக்கும். அந்த பிள்ளை ஒரு இக்கட்டான வேளையிலும் துன்ப நேரத்திலும் என் தந்தை என்னோடு இருக்கின்றார், நான் எதற்கும் பயப்பட தேவையில்லை, நான் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்ற ஒரு நம்பிக்கை அந்த ஒரு பிள்ளையிடம் இருக்கும். அத்தகைய நம்பிக்கையும் அத்தகைய ஒரு தைரியமும் நம்மிடம் இருக்கின்றதா? நாம் கடவுளிடம் நம் நம்பிக்கை வைத்த மக்களாக வாழுகின்றோமா? கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. ஆனால் சில வேளைகளில் நம்முடைய வாழ்வில் துன்பம் வருகின்ற போதும் இக்கட்டான நேரங்களில் நாம் நிறைய நேரங்களில் கடவுளை விட்டு விலகி செல்கின்றோம். எனக்கு இத்தகைய துன்பம் வர நேரிடுமா? இத்தகைய துன்பம் வருவதற்கு நான் என்ன செய்தேன் என்று பல கேள்விகள் மூலமாக நாம் அவருடைய அன்பிலிருந்து விலகி செல்ல ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. எனவே இன்றைய நாளில் இந்த திருப்பாடல் நமக்கு கூறும் செய்தி, ஆண்டவர் என்றும் நம் உடன் இருக்கின்றார். அவர் வெறுமனே உடன் இருப்பினை மட்டும் வெளிப்படுத்தாமல் அவர் தன்னுடைய பாதுகாப்பையும் அரவணைப்பையும் என்றும் நமக்கு கொடுக்கின்றார். அதன் மூலமாக அவருடைய ஆசிரியம் அருளையும் நமக்கு தந்து அவருடைய அன்பினை அவர் அனுதினமும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அவரிடம் நம்பிக்கை வைத்த மக்களாக இருப்போம். அவரிடம் நம்மையே முழுமையாக நம்பிக்கையில் சரணடைகின்ற போது அவர் நம்மை பாதுகாப்பார், அவர் நம்மை வழி நடத்துவார். எதை குறித்தும் நாம் கவலைப்பட தேவையில்லை, எதை குறித்தும் நாம் வருத்தம் அடைய தேவையில்லை. ஏனென்றால் நமக்கு தந்தையாக கடவுள் நம்மோடு இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரிடம் நம் நம்பிக்கையை வைப்போம், அவரையே முழுமையாக நம்பியிருப்போம். அவரிடம் நம்பிக்கை வைத்தவரை அவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அவரிடம் நம்பிக்கை வைத்தவர்களை அவர் ஒருபோதும் புறக்கணித்ததில்லை. எனவே அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் தந்தைக்குரிய அன்போடும் தந்தைக்குரிய பாசத்தோடும் நாம் அவரை அன்பு செய்வோம். அவரிடம் முழுமையாக நம்மை சரணடைவோம். அதன் மூலமாக நாம் அவரிடம் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்துவோம். ஜெபிப்போமாக. எங்களை அனுதினமும் ஆசிராலும் அருளாலும் வழிநடத்தி காத்து வருகின்ற அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்நாளில் உமக்கு நாங்கள் நன்றி ஏறெடுக்கின்றோம். இதோ இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட திருப்பாடல் மூலமாக உம்முடைய உடன் இருப்பையும் உம்முடைய ஆசிரையும் உம்முடைய அன்பையும் நீ எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே. உம்முடைய பிள்ளைகளாக இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்குரிய ஆசிரியம் அருளையும் அனுதினமும் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து அதன் மூலமாக நீர் எம் மீது வைத்திருக்கின்ற அன்பினை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய மேலான கிருபைக்காக இந்நேரத்தில் நாங்கள் நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வில் துன்பங்கள் வருகின்ற போதும் சோதனைகள் வருகின்ற போதும் நாங்கள் உம்மை விட்டு விலகி செல்லாமல் உம்மிடம் நம்பிக்கை வைத்த மக்களாக வாழ உம்மையே நம்பி இருக்க தேவையான ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ துன்ப வேளைகளில் நாங்கள் உம்மிடம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை குறைவடையாமல் அதை இன்னும் அதிகப்படுத்த உம்முடைய தூய ஆவியானவரை எங்களுக்கு துணையாளராக தந்து உம்மிடம் அன்பு வைத்து வாழ தேவையான ஆசிரியம் அருளையும் தந்து எங்களை அனுதினமும் வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.